எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் மறுமலர்ச்சி பாடல்கள், இதில் மாலைக்கால வருணனை இதுலேருந்து வினாவிடை பார்க்கலாம். இன்றைக்கி மறுமலர்ச்சி பாடல்களின் உயிர் நாடி எது அப்படின்னா மானுடம் பாடுதல். மறுமலர்ச்சி பாடல்களின் உயிர் நாடி எது அப்படின்னா மானுடம் பாடுதல். அடுத்து மாலைக்கால வருணனை என்பது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா பாஞ்சாலி சபதம். மாலைக்கால வருணனை என்பது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் நூலை எழுதியவர் யாருன்னா பாரதியார். பாஞ்சாலி சபதம் நூலை எழுதியவர் பாரதியார். அடுத்து பாஞ்சாலி சபதம் நூலில் பாரதியார் பாண்டவர்களை எவற்றுடன் ஒப்பிடுகிறார்னா பாரத மக்கள். பாஞ்சாலி சபதம் நூலில் பாரதியார் பாண்டவர்களின் வந்து பாரத மக்களிடம் ஒப் ஒப்பிடுகிறார். அடுத்து நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்ட புலவர் யாருன்னா பாரதியார். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்ற முழக்கமிட்ட புலவர் வந்து பாரதியார். அடுத்து மாலைக்கால வர்ணனை பகுதியானது பாஞ்சாலி சபதத்தில் எந்த சருக்கத்தில் அமைந்துள்ளதுன்னா அழைப்புச் சருக்கம். மாலைக்கால வர்ணனை பகுதியானது பாஞ்சாலி சபதத்தில் எந்த சருக்கத்தில் அமைந்துள்ளதுன்னா அழைப்புச் சருக்கம். அடுத்து பாஞ்சாலி சபதத்தில் உள்ள சருக்கத்தின் எண்ணிக்கை என்னன்னா ஐந்து. பாஞ்சாலி சபதத்தில் உள்ள சருக்கத்தின் மொத்த எண்ணிக்கை வந்து ஐந்து. அடுத்து தமிழ்நாட்டில் தமிழ் புலவன் ஒருவன் இல்லை எனும் வசை நீங்க தோன்றிய புலவன் வந்து மகாகவி அவர்கள். தமிழ்நாட்டில் தமிழ் புலவன் ஒருவன் இல்லை எனும் வசை நீங்க தோன்றிய புலவன் தான் புலவன் யார் அப்படின்னா மகாகவி அவர்கள். அடுத்து பண்டிதர்களின் கரடுமுரடான நடையில் தேங்கி கிடந்த தமிழை பலரும் படித்தறியும் வகையில் எளிய பாக்களாக வடிவ வடிவமைத்தவர் வந்து பாரதியார். பண்டிதர்களின் கரடுமுரடான நடையில் தேங்கி கிடந்த தமிழை பலரும் படித்தறியும் வகையில் எளிய பாக்களாக வடிவமைத்தவர் பாரதியார். அடுத்து தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர் எனவும் தேமுதிர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் எனவும் தமிழ்மொழி பரவிட விளைந்த தமிழ் புலவர் வந்து பாரதியார். தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் எனவும் தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகையை செய்தல் வேண்டும் எனவும் தமிழ்மொழி பரவிட விளைந்த தமிழ் புலவர் வந்து பாரதியார். அடுத்து இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய மறுபல மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட புலவர் யாருனாலும் பாரதியார் தான். அடுத்து இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட புலவர் வந்து பாரதியார். அடுத்து எரிந்திடுக தங்கத்தீவுகள் பாரடி நீல பொய்கை பொய்கையில் பொய்கைகள் எரிந்திடுக தங்கத்தீவுகள் பாரடி நீல பொய்கைகள் பாடல் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்னன்னா பாஞ்சாலி சபதம். அடுத்து முகில் இந்த பொருளின் இந்த சொல்லின் பொருள் வந்து மேகம். முகில் சொல்லின் பொருள் என்னன்னா மேகம். படர்முகில் இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. படர்முகில் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. சுடரொளி இலக்கண குறிப்பு வினைத்தொகை. சுடரொளி இலக்கண குறிப்பு வினைத்தொகை. தங்கத்தீவு இலக்கண குறிப்பு உருவகங்கள். தங்கத்தீவு இலக்கண குறிப்பு உருவகங்கள். அடுத்து பொற்கரை இலக்கண குறிப்பு உருவகங்கள். பொற்கரை இலக்கண குறிப்பு உருவகங்கள்.
வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். Group two, group two A எழுத போகிற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர ஐடிகள் வந்து இதை ரீட் பண்ணி பயன்பெற வேண்டுகிறேன். மேலும் நீங்கள் வந்து இதை சேனல் வந்து புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி வேண்டிக் கொள்கிறேன். நாளை நம்ம தொடர்ச்சியாக ப்ளஸ் டூ தமிழ் பகுதியில் வந்து மறுமலர்ச்சி பாடல்களில் புத்தக சாலைங்கிற பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். செயல் பகுதியில் புத்தக சாலையிலேருந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.